என்னம்மா நிலா, ரொம்ப டயர்டா இருக்கோ?
ஆமாண்ணா. நிலா, நிரஞ்சன் எப்போ வந்தீங்க?
இப்பதாம்மா வந்தோம்.
ரொம்ப டயர்டா இருக்காப்பா?
ஆமாம்மா, ரொம்ப ரொம்ப டயர்டா இருக்குமா. நானும் நிலாவும் மாத்தி மாத்தி டிரைவ் பண்ணி வந்தோம். என்னை விட நிலா தான் அதிக நேரம் ஓட்டிட்டு வந்தா. அதனால அவளுக்கு தான் என்னை விட டயர்டா இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரி சரி, ரெண்டு பேருக்கும் சூடாக காஃபி போட்டு எடுத்துகிட்டு வந்து தரேன். குடிச்சிட்டு போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு சாப்பிட்டுட்டு நல்லா ரெஸ்ட் எடுங்க. டிஃபனும் ரெடியாக இருக்கு. அம்மா, எனக்கு காஃபி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக போட்டு தாங்களேன். சரிம்மா, நீ இருடா, நான் ஒரு 5 நிமிஷத்தில் காஃபி போட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். ம் சரிங்கம்மா. ஹாய் நிலா, நிரஞ்சன் எப்போ வந்தீங்க? இப்போ தான் வந்தோம் அண்ணி. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கும். ட்ராவல் பண்ணி வந்தது தான் கொஞ்சம் டயர்டாக இருக்குது, வேற எதுவும் இல்லை.
ஏம்மா நிலா, கேட்கறது உன்ன இல்லை, அவங்களோட அவங்கள கேட்குறாங்க. அவங்களோட இவங்களே உங்களை தாங்க, பதில் சொல்லுங்க.
ஆ நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க? உனக்கு எதுவும் இல்லைல்ல?
அவளா உன்னை பார்க்க முடியாம ரொம்ப ஏங்கி போயிருக்கா. உதடு நிலா இல்லைன்னு துடிச்சுது, ஆனா மனசு நிரஞ்சனை காணுமேன்னு தவிச்சுது.
அக்கா போதும்க்கா, ரொம்ப வாரிட்டே இருக்கீங்க.
ரொம்ப சிக்கா இருக்குது பிள்ளை, அதான் வாரிட்டே இருக்கேன்.
ஐயோ போதும், கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுறீங்களா? அங்கே என்ன பிரச்சனை ஆச்சு, போன இடத்துல என்னெல்லாம் நடந்ததுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
சரி சரி, நீயும் வேலையை பாரு.
ஆமா நிரஞ்சன், போன இடத்துல என்னாச்சு? எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆயிடுச்சா?
எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆயிடுச்சு. ஆனா நாங்க எதிர்பார்க்காத ஒன்று நடந்துருச்சு. அதுதான் மனசு கொஞ்சம் வருத்தமா இருக்கு.
ஏங்க என்னாச்சு? நாங்கள் இப்படிலாம் நடக்கும்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல.
நிரஞ்சன், உன் ஃப்ரெண்டோட தங்கச்சியை சேவ் பண்ணிட்டீங்களா?
ஆ அவளெல்லாம் காப்பாத்தியாச்சு. இப்ப அவ சேஃப் தான், நல்லா தான் இருக்கா.
அப்புறம் என்ன, கவலையை விடுங்க. இல்லை அண்ணி, இது நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, இது வேற மாதிரியான விஷயம். இப்படி நடக்கும்னு நாங்கள் கொஞ்சம் கூட யோசிக்கல. அது மட்டும் தான் இப்போ மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு.
ஏமா நிலா, அப்படி என்னதான் நடந்தது கொஞ்சம் சொல்ல, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம்.
இனிய குடும்பம் எபிசோட் போடுவாங்கல்ல, அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
வாங்க சார், நீங்க வேறயா? ஆமா, என்ன சடனா வந்துட்ட? இங்கிருந்து அங்க காத்தடிச்சிருச்சோ?
இல்லக்கா, புயலே அடிச்சிருச்சு.
ஓ, அப்ப உங்க அக்காவோட நீ கொஞ்சம் முன்னேறி தான் போய்கிட்டு இருக்கேன்னு சொல்லு.
புரியலக்கா.
இல்லடா தம்பி, அவ சைக்கிள்ல போனா நீ ஃப்ளைட்லேயே போறியே, அதை சொன்னேன்.
சரி, எல்லாரும் இங்கே இருங்க, நான் கொஞ்சம் வெளியில போயிட்டு வரேன்.
என்னாச்சு நிரஞ்சன்?
அது ஒன்றும் இல்லை அர்ஜுன், என் மொபைலை கார்லயே வச்சுட்டு வந்துட்டேன். நான் போய் எடுத்துட்டு வரேன்.
ம் சரி.
ஏன் நிலா ஒரு மாதிரி டல்லா இருக்க? அதுவா?
அது வேற ஒன்றும் இல்லை, 2-3 நாளா என்னை பார்க்கலல, அதான் வருத்தமா இருக்கும் போல. ஆமா தானே நிலா?
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் நல்லா தான் இருக்கேன். இன்னும் சொல்ல போனா உங்கள் மூஞ்ச பார்க்காத 2 நாளாக நான் சந்தோஷமா இருந்தேன். போதுமா?
இதெல்லாம் தேவையா உனக்கு?
ஏய் கிருத்தி, நீ வேற, நீங்களாம் இருக்கீங்கல்ல, அதான் மேடம் இப்படிலாம் பேசுறாங்க. இப்போ நீங்களாம் இங்க இல்லைன்னு நினச்சிக்கோ, வந்ததும் என்னை வந்து உங்களை நான் ரொம்ப நாளாக மிஸ் பண்ணேன், ஏன் எனக்கு கால் கூட பண்ணல அப்படிலாம் கேட்டிருப்பாங்க. நீங்களாம் இருக்கவோ அப்படியே கோவப்படுற மாதிரி சமாளிக்கிறாங்க. அப்படிதானே நிலா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. எதுக்கு சும்மா என்னை வம்பிழுத்துட்டே இருக்கீங்க? பார்த்தாலே கோவம் கோவமா வருது. அண்ணி நான் வரேன், என்கிட்ட பேசுறது தந்தா ரூமுக்கு வாங்க.
ஆ ஓகே ஓகே, இது எனக்கான சிக்னல் தான் தெரிஞ்சிருச்சு. நீ போ, நான் பின்னாடியே வரேன் நிலா.
பின்னாடே வந்தா வாழை ஒட்ட நறுக்கிடுவேன். சுப்பிட். ஏன்டா அவகிட்ட இப்படி வம்பு இழுக்கிற?
ஏய் இதெல்லாம் லவ், இதெல்லாம் உனக்கு புரியாது.
மூஞ்சி அவ எப்படி அசிங்கப்படுத்திட்டு போறா, வெக்கமே இல்லாம சிரிச்சுட்டே நிக்கிற.
அப்படி இல்லை கிருத்தி, இப்போ நிலாக்கு என்னை பற்றின எந்த ஃபீலிங்கும் இல்லை. நான் இப்படிலாம் நடந்துக்கிட்டா கோவப்படும் போது அவ என்ன ஞாபகம் வச்சுப்பா இல்லை, அதுக்கு தான், வேற ஒன்றும் இல்லை.
சரி சரி, நடத்து நடத்து.
நிலா எங்க?
நிலா வந்து அவ ரூமுக்கு போயிருக்கா.
அப்படியா, சரி சரி சரி. கிருத்திகா, எங்க அம்மா கிட்ட போய் எனக்கு கொஞ்சம் தண்ணி வைக்க சொல்ல.
எதுக்கு?
தொண்டெல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு, கொஞ்சம் ஹாட் வாட்டர் குடிக்கலான்னு. ஹாட் வாட்டர் குடிச்சிட்டு அப்புறமா காஃபி குடிக்கிறேன்னு சொல்லு.
ஆ சரிங்க. வேற ஏதாவது வேணுமா?
இல்ல இல்லம்மா, வேற ஏதாவது வேணும்னா நான் சொல்றேன். இப்போதைக்கு இதை மட்டும் சொல்லிட்டு வா.
சரி நீங்க உட்காருங்க, அத்தை ஹாட் வாட்டர் வச்சதும் நானே எடுத்துட்டு வந்து தரேன்.
ஆ சரி.
என்ன நிரஞ்சன், டிராவலிங்லாம் எப்படி இருந்தது?
அதெல்லாம் விடு அர்ஜுன், அப்புறம் சொல்றேன். நான் இன்வெஸ்டிகேஷன் பண்ண சொல்லியிருந்தேனே, அதை பத்தி எதுவும் சொல்லவே இல்லை, என்னாச்சு?
ஒரு பாட்டிக்கு எல்லா இன்ஃபர்மேஷனும் தெரியும்ன்ட்டு அவங்கள மீட் பண்ணுறதுக்காக நான் போயிருந்தேன்.
நீ மட்டுமா?
இல்லை, தேன்மொழி இருக்காங்கல்ல, அவங்க கூட்டிகிட்டு போனாங்க. அந்த பாட்டியை போய் மீட் பண்ணோம். பட் எங்களோட கெட்ட நேரமும் என்னன்னு தெரியல, அவங்கள பற்றி எதுவும் தெரிஞ்சுக்க முடியல.
ஏன் அர்ஜுன், என்னாச்சு?
நம்ம ஹாஸ்பிட்டலில் ஒருத்தவங்களை மீட் பண்ணோம்ல, ஃபாத்திமா அக்கா.
ஆ ஆமா.
சடனாக அவங்க அங்கே வந்துட்டாங்க.
அவங்க அங்கே எப்படி வந்தாங்க? அவங்க வீடு இங்கே தானே இருக்கு.
அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போனதுலேருந்து இந்த ஸ்ட்ரீட்டில் இருக்க பயமாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பாட்டி வீட்டுக்கிட்ட இடம் வாங்கிட்டு அங்கேயே போயிட்டாங்களாம். அவங்களுக்கு தெரிஞ்சா ஊரெல்லாம் சொல்லிடுவாங்கன்னு அந்த பாட்டி எங்ககிட்ட எந்த கதையும் சொல்லலை.
ச்சே, இது எல்லாத்தையும் நீங்க விசாரிச்சு வச்சிருப்பீங்க. நம்ம வந்து ஈஸியா இந்த கேஸை முடிச்சிடலாம்னு நினைச்சிட்டே வந்தேன் தெரியுமா?
ஃபீல் பண்ணாத நிரஞ்சன், எல்லாத்தையும் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அந்த பாட்டி கிட்ட நான் எல்லா டீட்டெயில்ஸும் கேட்டு தான் வச்சிருக்கேன். அவங்க தனியாக இருக்கும் போது என்னை கால் பண்ணி கூப்பிடுறேன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம எல்லாரும் ஒன்றா போய் என்ன நடந்தது ஏது நடந்ததுன்ற விசாரிச்சு தெரிஞ்சுக்கலாமே.
இந்த கேஸை எப்படியாச்சும் சீக்கிரமா முடிக்கணும் அர்ஜுன். எனக்கு ரொம்ப ப்ரெஷரா இருக்கு. நேத்து கூட மேலிடத்துல இருந்து கால் பண்ணி இதை பத்தி டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டாங்க. எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல.
கவலைப்படாத நிரஞ்சன், கூடிய சீக்கிரத்தில் கண்டுபிடிச்சிடலாம். அப்புறம் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். விக்கியோட கொலை நடந்த இடம் நம்ம வீட்டு வாசல்ல இல்லை.
அவனோட டெட் பாடி இங்கே தானே இருந்தது.
டெட் பாடி வேணா இங்கே இருந்திருக்கலாம், ஆனால் கொலை நடந்தது இங்கே இல்லை.
கொலை நடந்தது இங்க இல்லையா? அப்புறம் எங்க?
இந்த அரண்மனைக்கு பின்னாடி இருக்க வீட்டு வாசல்ல தான் இந்த கொலை நடந்திருக்கு.
ஏய், என்னடா சொல்ற? ஆமா, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் உனக்கு எப்படி தெரிஞ்சது?
இங்க யாருக்கும் தெரியாம ஒரு நாள் அந்த பக்கம் நான் போயிருந்தேன். அப்போ புதருக்குள்ள இருந்து விக்கியோட வாட்ச் கிடைச்சது. அதை எடுத்து நான் பத்திரமா வச்சிருக்கேன்.
வாட்சை மட்டும் எடுத்து என்ன பண்றது?
நிரஞ்சன், நீ நினைக்கிற மாதிரி அது சாதாரண வாட்ச் கிடையாது. அதுல ஆட்டோமேட்டிக்கா ஆன் ஆகுற கேமரா இருக்கு.
ஏய், என்னடா சொல்ற?
ஆமா நிரஞ்சன், அதை அவங்க அப்பா அவனோட பர்த்டேக்கு ப்ரெசென்ட் பண்ணியிருந்தாரு. அவன் எங்கேயாவது கீழே விழுந்தாலோ இல்லை இடிச்சுக்கிட்டாலோ அதுல இருக்க கேமரா ஆட்டோமேட்டிக்கா ஆன் ஆயிடும். கண்டிப்பா சம்பவம் நடந்த அன்னைக்கு அவன் கீழே விழுந்தப்போ கேமரா ஆன் ஆயிருக்க வாய்ப்பு இருக்கு. அதை வச்சுதான் சொல்றேன். இனிமே இந்த கேஸை பத்தி நீ கவலைப்படாத, ஈஸியா எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிடலாம்.
சரி, அந்த வாட்ச் எடு, இப்பவே போய் என்னன்னு பார்க்கலாம்.
அது கொஞ்சம் கஷ்டம்.
என்னடா, வாட்ச் தான் கிடைச்சிருச்சுல, அப்புறம் என்ன?
டேய், அந்த வாட்ச் சுக்குநூறா உடஞ்சிருக்குடா. அந்த கேமராவும் டேமேஜ் ஆயிருக்கு. அதுல இருக்கிற குட்டி மெமரி கார்டும் கொஞ்சம் டேமேஜ்டா இருக்கு. அதை எப்படியாச்சும் சரி பண்ணாதான் என்ன நடந்ததுன்றத நம்ம தெரிஞ்சுக்க முடியும்.
ஐயோ, இருந்த ஒரு வழியும் போச்சா?
நிரஞ்சன், கவலைப்படாத. அது இப்ப இருக்கிற டெக்னாலஜியை வச்சு சீக்கிரமா ரெடி பண்ணிடலாம். இதுக்கெல்லாம் போய் ஃபீல் பண்ணிட்டு இருக்கலாமா?
இல்ல அர்ஜுன், என் கஷ்டம் உனக்கு தெரியாது. இந்த பக்கம் என்னடானா டிபார்ட்மெண்ட்ல இருந்து ப்ரெஷர் வருது. இந்த பக்கம் என்னடானா விக்னேஷோட அப்பா என்னை தினம் தினம் டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ நான் ஒரு வேலை விஷயமா தானே போயிருந்தேன், அங்க கூட கால் பண்ணி கேட்டுட்டே இருந்தாரு தெரியுமா? இந்த கேஸ் எப்போ முடிக்கிறோனோ அன்னைக்கு தாண்டா எனக்கு நல்ல தூக்கமே.
கவலைப்படாத நிரஞ்சன், நம்ம கூடிய சீக்கிரத்துல அந்த பாட்டியை போய் பார்ப்போம். அவங்க மூலியமா ஏதாவது க்ளூ கிடைக்கும்ல.
சரி, அப்பனா இன்னைக்கு நைட்டு யாருக்கும் தெரியாம அந்த வீட்டு பக்கமா போய் வேற ஏதாவது க்ளூ கிடைக்குதான்னு பார்க்கலாமா?
பார்க்கலாம். ஆனா நம்ம வீட்டு ஆளுங்க யாருன்னா பார்த்தா கொஞ்சம் பிரச்சனையாகும். நம்ம பார்த்து சேஃபா தான் போகணும்.
அதெல்லாம் சேஃபா போயிடலாம், எல்லாரும் தூங்கட்டும், அதுக்கப்புறம் போலாம்.
சரி, எல்லாரும் தூங்கிட்ட அப்புறம் நான் வரேன். நீயும் யாருக்கும் தெரியாம மெயின் கேட்ல வந்து நில்லு.
நிரஞ்சன்.
அர்ஜுன், அம்மா வராங்க, இதை பத்தி அப்புறமா பேசலாம்.
ம் சரி.